ஓம் நம சிவாய.
சிவப்புரட்சி நேயர்களுக்கு வணக்கம். நாம் இப்பொழுது கிரிவலப்பாதை திருவண்ணாமலையினுடைய கிரிவலப்பாதையினுடைய முடிவில் நாம் இருக்கிறோம். இங்கேருந்து பார்க்குறது இது ஒரு சக்தி தரிசனம் என்று சொல்லக்கூடிய மலையினுடைய அண்ணாமலையாருடைய தோற்றமாக இருக்கிறது. இந்த அண்ணாமலையார் தோற்றத்திலிருந்து நாம் ஒவ்வொரு பதிவுகளையும் உங்களுக்கு நாங்கள் தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு பதிவிலும் எங்களால் முடிந்த ஒரு வித்தியாசமான மாறுதலான உங்களுக்கு ஏற்ப வகையில் இந்த பதிவுகளை எல்லாம் நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம். இன்றைய பதிவானது நமது அறக்கட்டளை அலுவலகமாக இருக்கக்கூடிய நம்மால் முடியும் அறக்கட்டளையினுடைய அலுவலகத்திலிருந்து இந்த பதிவினை நாம் உங்களுக்கு வழங்குகின்றோம். மிக அற்புதமான ஒரு நிகழ்வுகள். ஏனென்றால் தொப்புள் கொடி உறவு என்று சொல்லப்படுகின்ற இலங்கை தமிழ் அகதிகள் முகாம் மாணவர்களுக்கான ஒரு உதவியை நாங்கள் எங்களால் முடிந்த அளவுக்கு நம்மால் முடியும் உபயதாரர்களை கொண்டு இந்த பதிவினை விழாவினை நடத்தி உங்களுக்கு வழங்குகின்றோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். திருவண்ணாமலை அடி அண்ணாமலை ஒட்டி இருக்கின்ற இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம் இந்த பகுதியில் இருக்கின்ற பிள்ளைகளுக்குத்தான் இப்போது நாம் முப்பெரும் விழாவில் கலந்து கொண்ட 50 நபர்களுக்கு, அதாவது குழந்தைகள் பள்ளியிலிருந்து கல்லூரி மாணவர்கள் வரையில் இருக்கின்ற மாணவர்களுக்கு உதவியை நாம் அறக்கட்டளை மூலமாக உபயதாரர்களை கொண்டு செய்திருக்கிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கான பரிசு பொருட்கள் கேட்ட மாத்திரத்தில் பெரிய மனசோட இந்த பரிசு பொருட்கள் உபயதாரர்கள் கொடுத்துருக்குறாங்க. தொப்புள் கொடி உறவு என்று சொல்லப்படுகின்ற தமிழர்கள், இலங்கை தமிழர்களுக்கான பிள்ளைகள் கிட்டத்தட்ட 50 பேர் என்று நம்மக்கிட்ட சொன்னாங்க. அதற்கான பரிசு பொருட்கள் 11 வகையில் நாம் கொடுப்பதற்கு நாம் தயார் நிலையில் ஒன்று ஒன்று ரெடி பண்ணிட்டுருக்குறோம். அந்த 11 வகை பொருட்களில் சில பொருட்கள் இப்போ வந்திருக்கு. இந்த வகை பொருட்களை தான் இப்போ நாம் பார்த்துட்ருக்குறோம். கேட்டதும் இல்லைன்னு சொல்லாமல் மறுக்காமல் எல்லா பொருட்களுமே நமக்காக கொடுத்துருக்கிற அந்த உபயதாரர்களுடைய உள்ளத்தை நாம் பாராட்டணும். ஏன்னா இந்த காலத்தில் இருந்தாலும் கொடுக்குற மனசு இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா இது பரிசு பொருட்கள் மட்டும் இல்லை, இதில் இருக்கிற ஆன்மீகத்தையும் நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆன்மீக புத்தகங்கள், கையடக்க புத்தகங்கள் 5 புத்தகங்கள் கொண்டது 50 செட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது டிக்ஷனரி. இந்த டிக்ஷனரியில் 50 புத்தகங்கள் ஒருத்தர் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அதேமாதிரி குழந்தைகளுக்கு சாப்பாடு டிஃபன் கேரியர் பாக்ஸு இது ஒருத்தவங்க வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அது பக்கத்தில் குழந்தைகள் உபயோகப்படுத்தக்கூடிய டவல் இது ஐயா ஒருத்தர் வாங்கி கொடுத்துருக்காரு. அப்படியே பார்க்க போனோம்னா அதுக்கப்புறம் வந்து குழந்தைங்கள் பயன்படுத்தக்கூடிய வாட்டர் பாட்டில் 50 பீஸ், இதை ஒருத்தர் ஐயா ஒருத்தர் வாங்கி கொடுத்துருக்காங்க. இது வந்து இது ஒரு சிறப்பான ஐட்டம். என்னென்னா இவ்வளவும் இது கிளாஸ் கிட்டு என்று சொல்லக்கூடியது. இந்த கிளாஸ் கிட்டில் ஜாமெண்ட்ரி பாக்ஸு, குழந்தைகள் பயன்படுத்தக்கூடிய பெயிண்டிங் ஒர்க்கு, பேனா, பென்சில், ரப்பரு, எரேசரு, ஒரு குயிக் ஃபிக்ஸு, அது மட்டும் இல்லாமல் அதில் ஜாமெண்ட்ரி பாக்ஸ் அதுவும் இருக்குது. இப்படி பார்த்திங்கன்னா இவ்வளோ பொருட்களும் நமக்காக, அதாவது நாம் கேட்டதனுடைய வேண்டுகோளுக்கிணங்க மக்கள் வந்து உபயதாரர்கள் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இன்னும் வந்து கொண்டே இருக்கிறது. அதையும் நாம் வந்து இந்த இலங்கை தமிழ் பிள்ளைகள் குழந்தைகளுக்கு நாம் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம்.
கல்யாணம் ஆனவங்களா? மேரேஜ் யாருக்காவது இருக்கா உங்க ஏரியால? ஆயிடுச்சா? யாருக்கு? என்ன ஏஜ் ஆகுங்களா? சத்தமே தெரியலையா? கல்யாணம்
இன்றைக்கு அருமையா அற்புதமான ஒரு நாளில் நாம் வந்து குழுமி இருக்கிறோம். We are all friends. Okay, first நம்ம எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மால் முடியும். சொல்லுங்க, நம்மால் முடியும், நம்மால் முடியும். இந்த உலகத்துல தனி மனிதனா செய்ய முடியாத ஒரு காரியத்தை எல்லாரும் சேர்ந்து செஞ்சா எதையும் செய்ய முடியும் என்பதற்கு உதாரணம் தான் நம்மால் முடியும். இப்ப மீண்டும் இந்த நிகழ்ச்சியை முறையா நம்ம தொடங்குறோம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள ஆன்மீக பெரியவர்கள் மற்றும் அரசாங்க அலுவலர்கள், இந்த அறக்கட்டளையினுடைய நிர்வாகிகள் அனைவரையும் நம்மால் முடியும் அறக்கட்டளையின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியை ஒவ்வொருத்தையும் நான் அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். என்னன்னு கேட்டால், முதலாவதாக வந்திருக்கின்ற ஏற்கனவே சொன்னபடி மடாதிபதி ஐயா, மதிப்பிற்குரிய ஆன்மீக தொண்டர், எங்களுக்கெல்லாம் முன்னோடியாக இருந்து வழிகாட்டக்கூடிய சிதாபானந்தா ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். ஐயா அவங்க தான். ரெண்டாவது, அரசு ஊழியராக இருந்தாலும் ஆன்மீகத்தில் அவங்க ஒரு சிவாலயமே கட்டி வழிகாட்டி இருக்கிறாங்க. நீங்களாம் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு சிவாலயத்தை எழுப்பணும். அதுக்கு உங்களை மாதிரி இருக்கிற அம்மையார் வந்து முன்னோடி. உங்களுக்கு ஒரு உதாரணமாக ஆன்மீகம் அரசு ஊழியராக இருந்தால் மட்டும் பத்தாது, பக்தியோடு கூடிய ஆன்மீகம் அந்த ஏனென்றால் ஒவ்வொரு ஆணுக்கு பின்னாலும் ஒரு பெண் பின்புலமாக இருக்கிறார்கள் என்பதற்கு அம்மையார் ஒரு உதாரணம். அவங்க வந்து சாதுக்கள் நலவாரியம் ஒரு மீட்டிங் வச்சோம் கோயாம்பலத்தில். அந்த அம்மையார் வந்து எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை எங்களுக்கு வந்து ஃபைல் நகர்த்தி இன்னைக்கு அரசாங்கத்தோட சாதுக்கள் நலவாரியம் எதிர்காலத்தில் வரப்போகுதுன்னா அதுக்கு அம்மா தான் காரணம். அந்த வகையில் வந்து ஒரு தாய் உள்ளத்தோட எங்களுக்கு இப்போ பாருங்க, உங்களுக்கு போய் கேட்டேன், உங்களுக்காக நான் பிச்சை எடுத்துருக்கிறேன். என்னன்னா தொப்புள் கொடி உறவுகள், நீங்க எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகள் இந்தியாவில் இல்லை, உலகத்தில் இல்லை, எல்லா மூலையிலும் போனாலும் சொல்லுவாங்க. ஒரு மலையாளி வந்து பெருமையாக சொல்லிக்குவான், சத்திரங்களை போய் போனா கூட அங்கே ஒரு சாயா கடை எங்காலும் வச்சிருக்குவான்னு. அதுபோல நம்மளுடைய தொப்புள் கொடி உறவுகளாகிய நீங்கள் உலகமெங்கும் பரவி இருக்கிறீங்க. திருவண்ணாமலையில் நீங்கள் இருக்கிறீங்க போது எதனாவது செய்யணும்னு சொல்லிட்டு இப்போ இல்லை, ஒரு 7 வருஷத்துக்கு 8 வருஷத்துக்கு முன்னாடி நான் உங்களை வந்து அணுகின ஐயா, உங்களுடைய தலைவர் ஐயா இருக்கிற பேர் என்ன? ஐயாவோட பேர் பூமிநாதன். புண்ணியமூர்த்தியா? புண்ணியமூர்த்தி ஐயா அணுகும் போது அந்த அம்மா பாப்பா எங்க, அந்த பாப்பா எழுந்துங்க, கை தூக்குங்க. அவங்க வந்து சின்ன வயசுல இருந்தாங்க, உங்களை மாதிரி இருந்தாங்க. அவங்க வந்து கோலாட்ட பயிற்சி சாமிக்கு அண்ணாமலையாருக்கு கோலாட்ட பயிற்சி நாங்கள் சொல்லி கொடுத்து மாஸ்டரோட வந்தோம். வந்தும்போது அணுகுனாங்க. ஆனால் என்ன விஷயம்னா, கோலாட்ட பயிற்சி அனுமதிக்க அங்கே ஸ்லோன் குவார்டர்ஸ் உள்ளார அனுமதி இல்லைன்னு சொல்லி மறுத்துட்டாங்க. அதனால 2 ஒரு நாள் வந்து அந்த பாப்பா அப்போ அறிமுகமான இன்னைக்கு எம்எஸ்சி முடிச்சுட்டு இன்னைக்கு பெரிய லெவலில் ஒரு உயர்ந்து இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு அதிகாரியா நாளைக்கு வந்து எங்களுக்கே கூட ஒரு அதிகாரியா வரலாம். அந்த அம்மாலாம் வந்து படிச்சாங்கன்னா நாளைக்கு எதிர்காலத்தில் நாளை வருங்கால தூண்களாக நீங்கள் இருக்கிறீங்க. இந்த சமுதாயத்தினுடைய 4 தூண்கள், ஒன்று அரசு இயந்திரம், 4 தூண்கள் ஒன்று தான் அரசு இயந்திரம். அந்த அரசு இயந்திரத்தில் நீங்களும் ஒரு அதிகாரிகளாக நாளைக்கு வரலாம், எங்களுக்கெல்லாம் வழிகாட்டலாம். நாங்களாம் இன்னும் எவ்வளோ முதியோர்களாக மாறுவோம்னு சொல்ல முடியாது, இன்னும் போயிட்டே இருப்போம். அம்மையார் கூட வெளியே வந்துடுவாங்க, ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தான் வந்து வருங்கால தூண்கள். அந்த வகையில் உங்களுக்கு வந்து மூன்றாவதாக அறிமுகப்படுத்தக்கூடியவர் வந்து ஐயா வந்து கருப்பண்ண சுவாமி. பாருங்க, ஆன்மீகத்தில் அவர் வந்து ஒரு மாணிக் பாட்ஷா மாதிரி. மாணிக் பாட்ஷாவுடைய வாழ்க்கை தெரியல. மாணிக் பாட்ஷா எப்படி ஒரு சொல் சொன்னா ஒரு தடவை தான் சொல்லுவா அப்படிங்கிற மாதிரி அவருடைய வார்த்தைகள் எல்லாம் அப்படி ஒரு நேரத்தில் வாழ்ந்தவர். அவர் வந்து இன்னைக்கு மாணிக் பாட்ஷா மாணிக்கமாக இருந்து பாட்ஷாவா இருந்து மாணிக்கமாகி இன்னைக்கு திருவண்ணாமலை வந்து தொண்டு செஞ்சுட்டு இருக்கிறாரு. இருக்கிற இடம் தெரியாம யார் ஒரு நாய்க்குட்டி வந்தா கூட 4 பிஸ்கட் போட்டு அந்த நாய்க்குட்டியை சாந்தமாக்கக்கூடிய குணம் அவருக்கு உண்டு. ஏன்னா அந்த அளவுக்கு ஈகை குணம். அதை சொல்ல வர அந்த ஈகை குணம் என்பது
அதாவது பெரிய அளவில் இன்னைக்கு இருக்குன்னா ஒரு திருக்குறள் ஒன்று சொல்றார், ஈன்ற பொழுதிலும் தன் மகனை பெரிதோன் என சான்றோன் என கேட்ட தாய். சான்றோனாக இன்று வந்து இன்னைக்கு அமர்ந்திருக்கிறார். மாணிக் பாஷா இன்றைக்கு சான்றோனாக அமர்ந்திருக்கிறார். அந்த வகையில அவரையும் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதிலே பெருமை அடைகின்றேன். அவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். ரெண்டாவது இப்போ பார்த்தீங்கன்னா அகர்வால் ஸ்வீட் ஸ்டால் தெரியும் உங்களுக்கு. ஐயா அவருடைய மகனார் இங்கே வந்திருக்கிறாங்க. விமல்ராஜ் அவர்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதிலே சந்தோஷப்படுகிறேன். என்னன்னா அகர்வால் ஸ்வீட் ஸ்டால் 4 பிரான்ச்சு. இந்த 4 பிரான்ச்சில் பார்த்தீங்கன்னா அவருக்கு நிற்க நேரம் கிடையாது. இருந்தாலும் எங்களுடைய அறக்கட்டளையோட இணைந்து துணைத் தலைவராக பதவி எடுத்துக்கிறார் அவருடைய தந்தை. இன்னைக்கு அவர் வெளியூரில் இருக்கிறனால தன்னுடைய பிள்ளைய போய் கொண்டுல முதல்ல போய் சேர்ந்து அங்கே என்ன நடக்குதுன்னு பார், அங்கே என்ன விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது, அப்பதான் இவங்களுக்கு நாளைய தலைமுறைக்கு இவருக்கு ஒரு எடுத்துக்காட்டு கிடைக்கும். அந்த வகையில நாளைக்கு நாங்கெல்லாம் போயிடுவோம், இவங்க தான் இருப்பாங்க. இந்த அறக்கட்டளையுடைய எதிர்காலத்துல தலைவர்களாக இவங்க தான் இருப்பாங்க. பார்த்துங்க. ஆமா, நீங்களும் தான் இருப்பீங்க, நாங்களாம் போயிடுவோம். இப்போ எனக்கு என்னன்னா எப்போ நேரம் கிடைக்கும், இதை கொஞ்சம் டெவலப் பண்ணி விட்டுட்டு தியானம் தவத்தில் போய் உட்காந்துட்டு அது வழி நடத்தும், தியானம் தவம் வழி நடத்துன்ற முறையில் அதற்கான நேரத்தை நாங்கள் வந்து எதிர்பார்த்து காத்துருக்கிறோம். நீங்களாம் வந்து இந்த அறக்கட்டளையை நடத்தணும் அடுத்தது. ஏன்னா இப்போ வாலண்டியர்ஸ் தேவைப்படுது. இதில் ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று ஆரம்பிச்சுக்கிறோம், அதை மட்டும் சொல்லிட்டு முடிச்சுக்கிறார். என்ன ப்ராஜெக்ட்னா அக்ஷய பாத்திர திட்டம்னு ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிருக்கோம். 1 கோடி ரூபாய்க்கான அந்த திட்டம். நீங்களாம் பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லணும். அந்த 1 கோடி ரூபாய் திட்டம் என்பது உங்களுக்கானது, பிள்ளைகளுக்கானது, குழந்தைகளுக்கானது, முதியோர்களுக்கானது, கல்விக்கானது. அந்த ப்ராஜெக்ட் வந்து வாழ்நாள் உறுப்பினராக நம்மளுடைய அறக்கட்டளையில வந்து இணையணும். அப்படி இணைபவர்கள் முதல் முறையாக 1000 ரூபாய் வங்கி கணக்கில் QR கோடு இருக்கு. அந்த வங்கி கணக்கில் நேரடியாக 1000 ரூபாய் நீங்கள் அனுப்புனீங்கன்னா உங்கள் பேரில் எந்த தேதியில் அனுப்புனீங்களோ அந்த தேதியில் QR கோடு மூலிமா வங்கி கணக்கில் டெபாசிட் ஆகிடும். அப்போ 10,000 பேர் அனுப்புனாங்கன்னா 1 கோடி ரூபாய். 10,000 பேர் அனுப்புன 1 கோடி ரூபாயை ஃபிக்ஸட் டெபாசிட்ல வைக்கிறோம். அதுக்கு வட்டி வந்து மாதந்தோறும் 1 லட்ச ரூபாய் கிட்டத்தட்ட வரும். அந்த 1 லட்ச ரூபாயை கொண்டு மாதந்தோறும் உங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு கல்வி உதவி, ஐயா இந்த எங்களால் ஃபீஸ் கட்ட முடியல, கல்வியில் பிரச்சனையாக இருக்குது, அதனால எங்களுக்கு கல்வி எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட உதவி செய்யுங்க அப்படின்னு நீங்கள் யாரை கை காட்டுறீங்களோ அல்லது உங்கள் குடும்பத்தாருக்கோ நாங்கள் அந்த 4 பேர் யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு பரிசீலனை செய்து உங்கள் விண்ணப்பத்தை பார்த்து அவர்களுக்கு உதவி செய்வோம். ரெண்டாவது மருத்துவ உதவி. ஐயா எங்கள் அப்பா இன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் இருக்கிற, அம்மா ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க, மருத்துவ உதவி செய்ய முடியல, டயாலிசிஸ் பண்ணணும். அதில் அம்மா வந்து அதில் வந்து பெரிய ஒரு சாதனை படைச்சிருக்கிறாங்க அந்த அம்மையார். எப்படின்னா அங்கே ஏற்கனவே சர்க்கஸ் இங்கே நடந்த ஜமுனா சர்க்கஸ் கேள்விப்பட்டீங்க இல்லையா? ஜமுனா சர்க்கஸ் நடந்தது இல்லையா? அதில் 40 நாள் கிட்டத்தட்ட வாழ்வாதாரம் இல்லாமல் இடிஞ்சு கிடந்தது. நாங்கள் போயிட்டு தினசரி ரேஷன் அரிசியில் ஆரம்பித்து, சுருக்கமாக சொல்கிறேன், ரேஷன் அரிசியில் ஆரம்பித்து நம்ம பாசுமதி அரிசியில் வந்து முடிஞ்சுது. அந்த அளவுக்கு கொடுத்தாங்க மக்கள். 40 நாளுக்கு வேணாம் வேணாம்னு சொல்கிற அளவுக்கு உணவு அவங்களுக்கு போய் சேர்ந்தது. முதல்ல கொடுத்ததுலாம் ரேஷன் அரிசி, ஆனால் கடைசியில் என்ன செஞ்சாங்க, பாசுமதி அரிசி சாப்பாடு அந்த மாரி கொடுத்தாங்க. கேட்கும்போது யார் போய் கேட்டாலும் மூட்டை மூட்டையா மூட்டை மூட்டையா அரிசி கோதுமை எல்லாம் கொடுத்தாங்க. அப்படிலாம் கொடுத்து 40 நாள் முடியிற அந்த கண்டிஷனில் என்ன செஞ்சாங்க, ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு அதில் kidney failure patient, double kidney failure. அந்த டபுள் கிட்னி ஃபெயிலியரை ஐயா இவ்வளோ செய்கிறீங்க, இவருக்கு டயாலிசிஸ் பண்ணணும், மாதத்துக்கு 4 முறை செய்யணும், வாரத்துக்கு ஒரு முறை 6000 ரூபாய் செலவாகுதுங்க ஐயா. நாங்கள் வந்து சர்க்கஸ் நடந்தப்ப எங்களுக்கு வருமானம் வந்துச்சு, இப்போ சர்க்கஸ் நின்று போச்சு, அதனால் எங்களால் டயாலிசிஸ் பண்ண முடியல அப்படின்னும் போது சரி வாங்க முயற்சி பண்ணலாம்னு சொல்லிட்டு முதல்ல எடுத்ததும் கலெக்டரேட்டை போனோம், முடியாதுன்னுட்டார். ரெண்டாவது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஃபஸ்ட்டு போனோம். ஃபஸ்ட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஒரு நாள் செஞ்சு கொடுத்துட்டாங்க. அடுத்த முறையில் வரும்போது மருத்துவ காப்பீட்டு அட்டை இருந்தால் தான், ரேஷன் கார்டு இருந்தால் தான் முடியும்ட்டாங்க. தமிழ்நாடு அரசு மருத்துவ காப்பீட்டு இருந்தால் தான் முடியும்ட்டாங்க. ஒரு வாட்டி வேணால் சண்டை போட்டு ஒரு வாட்டி பண்ணிட்டாங்க. அடுத்து போகும்போது சேர்த்துக்க மாட்டேன்ட்டாங்க. அப்புறம் கலெக்டர்கிட்ட போகிறாங்க. அவர் என்ன சொல்கிறாரு, ரோட்டரி கிளப்புக்கு அனுப்புறாரு. ரோட்டரி கிளப்பில் போனாலும் அதே தான் கேட்குறாங்க, கார்டு இருக்குதா, 6000 பணம் கட்டு. இல்லைங்க உங்கள் தலைவர் தான் சொன்னா, அப்போ தலைவர் கட்ட சொல்லுங்க, உங்கள் தலைவர் எப்படிங்க கட்டுவார்? இல்லை முடியாது, இதுக்கு வந்து எல்லாத்துக்குமே சிஸ்டமேட்டிக்காக நாங்கள் பண்ணுறோம். 6000 ஒரு டயாலிசிஸ்க்கு 6000, மாதம் 24,000 ரூபா. எங்கே போனாங்க, நாங்களே பிச்சை எடுத்தோம் பெருமாள், எங்கேருந்து பிடிக்குதுங்கிறது அனுமார் அப்படின்ற கதையில் இருக்கும்போது அப்போ கலெக்டர் மறுபடியும் போய் சண்டை போடுறாங்க. சண்டை போடும்போது ஏங்க ஹாஸ்பிட்டல் எதுக்கு இருக்குது, இலவச சிகிச்சை செய்யறதுக்கு தான் அரசு மருத்துவமனை. அங்கே போய் அது இது இது இதுன்னு சொன்னால் நாங்கள் ஏன் ப்ரைவேட்லேயே பார்த்துட்டு போகிறோம், எதுக்கு இது மாரி சொல்லிட்டு கலெக்டர் சண்டை போடும்போது அம்மையார் வந்து அதை பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு என்னங்க பிரச்சனை உங்களுக்கு அப்படிங்கும்போது, அம்மா தாயே நல்ல வேலை நீங்களே கிடச்சிட்டீங்க, இது மாதிரி ஒரு பேஷண்ட் டயாலிசிஸ் செய்கிற பேஷண்ட் இருக்கிறாரு, அதனால் அவருக்கு வந்து உதவி செய்யுங்க அப்படின்னு கலெக்டர் சண்டை போடுறவங்க பார்த்த உடனே இவங்க உடனே அவங்களோட உதவியாளரை கூப்பிட்றாங்க. ஒரே ஃபோன் கால், என்ன செய்வே செய்வே எனக்கு தெரியாது, அவர் வயசு ஆம்பளையா பொம்பளையா பார்க்கக்கூடாது, உயிர் அதை மட்டும்தான் பார்க்கணும். அந்த உயிருக்கான டயாலிசிஸ் அத்தனை மாதாந்திரத்துக்கான விஷயத்தை நீ எங்கள் நம்ம இது மூலயமா துறை மூலயமா எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு அந்த அம்மையார் இன்னைக்கு ஒரு உயிரை காப்பாற்றின தாயார் இருக்காங்க.
அதனால்தான் நாங்கள் சொல்லுவோம், அம்மா வந்து தாய் அப்படின்னு. ஏன்னா எல்லாராலும் உயிரை காப்பாற்றக்கூடிய வாய்ப்பு கிடைக்காது. நான் பல முறை வந்து ஃபர்ஸ்ட் எய்டில் பண்ணியிருக்கிறேன். யாராவது ஹார்ட் அட்டாக் வந்துடும், உயிர் வந்துடும், அது முதல் உதவி சிகிச்சை செஞ்சு நிறைய பேர் உயிரை காப்பாற்றிருக்கோம் ஸ்பாட்டில். அப்புறம் உயிரை காப்பாற்றி அனுப்பி விட்டா பழைச்சிருக்கிறாங்க. ஆனால் போகின்ற உயிரை மருத்துவத்தால் மட்டும்தான் காப்பாற்ற முடியும்னா அதை வந்து இந்த தாய் அன்னைக்கு தாய் உள்ளத்தோட ஒரு உயிர் நினைச்சாங்க. அது ஆம்பளைன்னு பார்க்கல, பொம்பளைன்னு பார்க்கல, ஏஜ் பார்க்கல, எதுவும் பார்க்கல, சோசியல் சர்வீஸ். அதனால தான் சமூக நலத்துறை அந்த துறையில் அவங்க அலுவலராக இருந்தாங்க. பொருத்தமான துறை அரசு வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்குது. அதுபோல் இனியும் அவங்க வந்து உதாரணம், அவங்க வந்து நமக்கெல்லாம் இந்த சமுதாயத்துக்கு ஒரு உதாரணம். அதுபோல் எத்தனையோ உயிர்கள் காப்பாற்றப்பட வேண்டி இருக்கிறது. எதுக்காக சொல்ல வரேன்னா, நாளைய வருங்கால தூண்களாக இருக்கக்கூடியவர்கள் இவங்களெல்லாம் முன்மாதிரியாக வச்சு கல்பனா சாவ்லா மட்டும் சாதனை புரிஞ்சவங்க கிடையாது. நாளைக்கு நீங்களும் வரலாம் அந்த இடத்துல. அம்மா இன்னைக்கு அடையாளம் தெரியாமல் காட்டப்பட்டிருக்கிறார்கள். அதுபோல் அவங்களாகவும் நீங்கள் ஒரு அதிகாரியாக வரலாம். அந்த வகையில் நீங்களாம் வந்து சிறப்பாக இருங்க. முதல்ல பிஸ்கட் சாப்பிடுங்க, பசியோடு வந்திருக்கீங்க, சாப்பிடுங்க, கொஞ்சம் எள்ளி பாருங்க. மறுபடியும் உங்களுக்கு தேவையான உணவு ரெடி ஆகிட்டு இருக்குது. அதுக்கு முன்னாடி இனிப்பு கொடுப்பா எல்லாருக்கும். அவங்கள வந்தவங்கள கௌரவிக்கிறோம் சரியா? இந்த கேப்ல செல்வி கௌரவிப்பார்கள். டாக்டரேட் வாங்கியிருக்கிறாரு. இன்று முதல் அவர் டாக்டர் கருப்பண்ணசாமி என்று அழைக்கப்படுவார். குழந்தைங்களுக்கு வேர்க்கடலை மிட்டாய்க்கு அப்புறம் இனிப்பு வழங்கப்படுகிறது. ரெண்டாவது பரிசு இது. ரெண்டாவது பரிசு. முதல்ல இனிப்பு வந்துச்சா வேர்க்கடலை? ரெண்டாவது பரிசு பொருள். வாங்காதவங்களாம் வாங்கிக்கிங்க.
வந்திருக்கின்ற பெரியோர்கள் அனைவரையும் நான் வணங்கி மகிழ்கின்றேன். குழந்தைங்கள்லாம் வந்து என்ன வந்து தம்பி சைலண்ட்
சைலண்ட்.
நாசிகாரி முதல் என்ன மீனிங்? நீ என்ன கண்டல் பண்ணாலும் முனிவர் கூட 3 சீடர்கள் போயிருக்காங்க மலையேறாங்க. இங்க 3 சீடர்கள் மலையேறுறாங்க. அப்போ வந்து இயற்கை பேரிடர் இப்போ வந்து வயநாட்டில் வரலையா, அது மாதிரி சிலடிங் ஆகிடுது. பார்த்தீங்கன்னா வந்து அவர் வந்து குருநாதர் மேலே ஏறி போயிட்டார். அவர் தவ மேலே போயிட்டார். சீடர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து
இப்பொழுது மாணவ செல்வங்களுக்கு பரிசு பொருட்கள் வழங்கப்படுகிறது. 11 பொருட்கள் சொன்னோம், ஆனால் அதை தாண்டி இன்றைக்கி பரிசு பொருட்கள் வந்திருக்கிறது. ஏன்னா ஒவ்வொரு பொருட்களுமே பார்த்தீங்கன்னா 5-6 பரிசு பொருட்கள் இருக்குது. டிஃபன் பாக்ஸு, இதில் 6 புத்தகங்கள் கொண்ட ஆன்மீக புத்தகங்கள் தொகுப்பு 6 புத்தகங்கள் கொண்டது இது. அதுக்கப்புறம் டிக்ஷனரி, இங்கிலீஷ் டிக்ஷனரி ஒன்று குழந்தைங்களுக்கு கொடுக்கறது. இது வந்து டவல். அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 ஐட்டம் இதில் இந்த பாக்ஸில், கிளாஸ் ரூம் பாக்ஸில் இருக்குது. இதுவே 11 பொருள் அடங்கிடுச்சு, மேலே தாண்டிடுச்சு. இதுக்கப்புறம் இன்னும் அதிகமான பொருட்கள் வந்துட்டு இருக்குது. மீனாம்பிகை மேடம் அவங்க கொடுத்த டிஃபன் பாக்ஸ் குழந்தைங்களுக்காக. குழந்தைங்களுக்கு வந்து வாட்டர் பாட்டில், ஒரு can 1 litre bottle, இப்படி பல்வேறு வகையான ஒவ்வொரு உபயதாரர்களும் இல்லை என்று சொல்லாமல் வாரி வழங்கிய அனைத்து உபயதாரர்களுடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் அண்ணாமலையாருடைய அருள் சென்று சேர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றோம். இந்த நிகழ்வானது இப்பொழுது தொடங்குகின்றது, இனிதாக தொடங்குகின்றது. முதல் மாணவர் வாங்க, முதல் மாணவர் மாணவி பேர் படிங்க, பேர் படிக்க படிக்க வரணும். வாங்க, பேர் படிங்க. யார் பேர் என்ன? குட்டி செல்லம் வாங்க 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 வாங்க, இப்படி வாங்க வாங்க வாங்க. உங்கள் பேர் என்ன? ஆ, துஷ்மன். துஷ்மன். வா, இந்த குழந்தைக்கு கொடுங்க, எல்லாம் கொடுங்க. பேரண்ட்ஸ் யார் வந்துக்குது கூட? பேரண்ட்ஸு பேரண்ட்ஸ் பேரண்ட்ஸு
ஐயா மோகனையா பை எப்படி?
வாங்கிட்டு போவோம். பையன் எடுத்து அவங்க எடுத்துகிட்டு போவாங்க, பேரண்ட்ஸ் எடுத்துட்டு போவாங்க.
ஓகே, அப்புறம்
அவங்க பேரண்ட்ஸாம்மா? ஆ சரி சரி. ஆ சித்தி, சீரியல் சித்தி மாதிரி. ஆ ஓகே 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 ஓகே. அப்படியே பேரண்ட்ஸ் கிட்ட கொடுங்க.
கொடுமா.
அப்படியே புக்கெல்லாம் வச்சுட்டிங்களா? Book, dictionary.
அடுத்து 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 வாட்டர் பாட்டில் கொடுத்தாச்சா? வாட்டர் பாட்டில் வாட்டர் வாட்டர்
Are you happy? Happy தம்பி, ஹாப்பியா? ஆ ஹாப்பியா? Good good good. ஆ வாங்கியாச்சு. உங்கள் பேர் என்ன? பேர் சொல்லுங்க. ஆ ஹாப்பியா?
அடுத்து போடுமா,
சந்தோஷமா?
லைனாக கூப்பிடுமா.
ம்.
வாங்க வாங்க வாங்க, எல்லா ஐட்டம் வாங்கிக்கிங்க.
வாங்க வாங்க மாட்டேன்.
அப்படியே இருக்கு, நல்லா படிங்க.
எல்லா ஐட்டம் வந்துச்சா?
இந்த புக்கு இது வைக்கிறியே, கிளாஸ் கிளாஸ் கிளாஸ்
இது வைக்கல. அவனுக்கு அந்த பையனுக்கு இது வந்துச்சா பாரு. செகண்ட் பையனுக்கு, ரெண்டாவது பையனுக்கு.
கிளாஸ் கேடு.
இந்தாம்மா அந்த பையனுக்கு
வாங்க வாங்க, எதுவும் மிஸ் பண்ணாமல் கொடுங்க குழந்தைங்களுக்கு.
இல்லை கொடுங்க மேடம்.
ஹாப்பியா ஹாப்பியா. உங்கள் பேர் என்ன?
கிருஷ்ணிகா.
ஆ ஆ சந்தோஷமா மகிழ்ச்சியா?
கிருஷ்ணிகா.
நம்மால் முடியும் சொல்லு.
நம்மால் முடியும்.
நம்மால் முடியும். நீங்கள் சொல்லுங்கள், நம்மால் முடியும் சொல்லுங்கள். உங்கள் பேர் என்ன? ஹாப்பியா செல்லம்? ஹாப்பியா மகிழ்ச்சியா? நம்மால் முடியும் சொல்லுங்கள். நம்மால் முடியும். சரி சரி சரி. உங்கள் பேர் என்ன கண்ணே செல்லம்? உங்கள் பேர் என்ன?
ஜீவா.
ஜீவா. நல்லா இருக்கா? ஹாப்பியா இருக்கா? மகிழ்ச்சி. நல்லா படிக்கணும், நல்லா படிக்கணும். ஹாப்பியா? உங்கள் பேர்?
அந்தோனிதாஸ்.
Anthonydas, very good. உங்கள் பேர் பாப்பா? உங்கள் பேர்? ஸ்வேதா. நல்லா படிக்கணும், நல்லா படிக்கணும். என்னப்பா காலேஜா? என்ன படிக்கிறீங்க? நைன்த்தா? நீங்கள் பாப்பா? நீங்கள் நைன்த்து. என்ன பேர்? நம்மால் முடியும். வீக்கெண்ட் டூ சொல்லுங்கள். Weekend two. நீங்கள் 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 தம்பி என்ன பேர் உன் பேர்? நிதிஷ். நம்மால் முடியும் சொல்லுங்கள். ஆ ஓகே ஓகே. உங்கள் பேர்? உங்கள் பேர் செல்லம்?
வைஷ்ணவ்.
ஆ வைஷ்ணவி, super super.
வைஷ்ணவ்.
குட்டி உங்களுக்கு பேர் என்ன? ஆ ஆ நல்லா இருக்கா?
சுபாஷ்.
ஹாப்பியா? வீக்கெண்ட் டூ சொல்லு. நம்மால் முடியும். ஆ நீங்கள்? ஆ ஓகே ஓகே. ஈசன். நீங்கள் உங்கள் பேர்?
கௌதம்.
கௌதம். நல்லா இருக்கா? ஹாப்பி? நல்லா படிங்க. ஆ ஓகே ஓகே. நல்லா நல்லா படிக்கணும். வாங்க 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 வாங்கம்மா வாங்க. நல்லா படிங்க. ஆ கல்லூரி மாணவர்கள்லாம் போகிறாங்களா? உங்கள் பேர் என்னப்பா? என்ன படிக்கிறீங்க? காலேஜ். என்ன குரூப்பு? பிசி. ஆ நீங்கள் என்ன படிக்கிறீங்க? ஆ ஆ சரி, நீ எல்லாம் பேச்சுலர் ஆஃப் கம்ப்யூட்டரா? Application. Okay okay. ஆ என்ன உங்கள் பேர் என்னங்கம்மா? ஆ நல்லா படிங்க. காலேஜ் தானே எல்லாம்? எல்லாம் காலேஜு. ம் எந்த காலேஜ் படிக்கிறீங்க? பத்மாவதி காலேஜ். என்ன படிக்கிறீங்க? ஆ சரி சரி, சூப்பர். ஹாப்பியா? வீக்கெண்டு சொல்லுங்கள், சத்தமாக சொல்லுங்கள். வீக்கெண்டு ஹாப்பியாம்மா? ஹாப்பியா? நீங்கள் உங்கள் பேர் என்ன? சந்தியா. ஹாப்பி. ம் ஹாப்பி ஹாப்பி, சந்தோஷமா? ம் இந்த ஆர்கனைசர் ஒருத்தர் வராங்க. Thank you. அவரு அம்மா அம்மா மேடம் எங்க? மேடம் மேடம் அம்மா மேடம் கொடுக்குறாங்களா? சரி சரி. இப்பொழுது வெஜிடபிள் கொடுங்க, அண்ணனை போய் கொடுங்க, அந்த போய் கொடுங்க, ஏதோ ஒன்று கொடுங்க. யாரோ ஒருத்தன் ஒன்று கொடுங்க, ஆளுக்கு நீங்கள் ஒன்று கொடுங்க. இருக்குங்க, உள்ளே இருக்குங்க, எடுத்துன்னு வர சொல்லுங்க. ஏ அன்னதானம் அன்னதானம் சாப்பிட்டு போங்க. சாப்பாடு சாப்பாடு. இப்படி கையை கை வெளி ஏன் இதில் வந்து அவங்க ஐயா நீங்கள் ஒரு சேர் எடுத்து அந்த போட்டு கொஞ்சம் எனக்கு நல்லா இருக்கும்.
வேண்ட அளவுக்கு வாங்கிக்கோங்க. எல்லாம் திருப்தியாக கொடுப்பா. ஸ்வீட் வந்துச்சா? காட்டுங்க. ம், என்னென்ன ஐட்டம்? ஸ்வீட்டு, சமோசா, வெஜிடபிள் புலவு, தயிர் சாதம். ஓகே, நல்லா சாப்பிடுங்க, வயிறார சாப்பிடுங்க. நீங்கள் வாங்க சாமி, வாங்க, ஒரு பிளேட் வாங்க. அம்மா நல்லா இருக்குங்களா? சாப்பாடு நல்லா இருக்கா? நல்லா இருக்கா ஐயா? ஆ, டேஸ்ட்டு எல்லாமே நல்லா இருக்கா? அம்மா நல்லா இருக்கா? பாட்டி நல்லா இருக்குங்களா? சூப்பரா. தம்பி நல்லா இருக்குங்களா சாப்பாடு? ஆ, நல்லா இருக்கா? என்ன ஊர் நீங்கள்? போலூரா? சரி சரி. கிரிவலம் வந்தீங்களா? ஆ, சரி சரி. சாப்பாடு நல்லா இருக்குங்களா? சாப்பாடு நல்லா இருக்கா? என்னென்ன நல்லா இருக்குது? என்ன எது நல்லா இருக்குது, எது குறையா இருக்குது? எல்லாமே நல்லா இருக்கா? உங்களுக்கு சாமி நல்லா இருக்கா? அடியார் நிறைவா இருக்கா? பாப்பா நல்லா இருக்குங்களா? எல்லாரும் சாப்பாடு நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? மேக்கிங் நல்லா இருக்கா? வாங்க வாங்க வாங்க. ஐஏஎஸ் கலெக்டர்லாம் வாங்க.